அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் bone கேன்சரை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த bone cancer வந்துக்கிட்டே இருக்குது. கேன்சர் ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போனில் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான். இந்த bone cancer ரெண்டு விதமாக வருது. அதாவது போனே நேரடியாக தாக்குது. ரெண்டாவது வகை எப்படின்னா, மற்ற உறுப்புகளில் ஏற்படக்கூடிய கேன்சர் பரவி போனுக்கும் bone cancer உண்டு பண்ணுது. இந்த மாதிரி ரெண்டு வகையில் bone cancer வருது. இந்த bone கேன்சர்லேயும் நிறைய டைப்ஸ் இருக்குது. இப்போ ஒரு டைப் எப்படின்னா தொடை எலும்பை மட்டும் தாக்கும். இன்னொரு டைப் என்னென்னா தொடையோட நடுப்பகுதி, அந்த எலும்பு மட்டும் இல்லாமல் மற்ற எலும்புகளோட நடுப்பகுதியை தாக்கும். அது பரவும், பரவி இடுப்பு, மார்பு இந்த மாதிரி இடங்களுக்கு பரவும். இன்னொரு பகுதியில் எப்படின்னா, இன்னொரு டைப்பில் அதான் செஸ்ட்டு இருக்குல்ல, நடு எலும்பு, விலா எலும்புகள், அதுலேயும் வரக்கூடிய இந்த bone cancer வருது. இந்த மாதிரி பல வகை உண்டு bone cancer வர்றதுக்கு. Bone cancer வந்த பிறகு அதோட நிலைகளும் நாலு வகையாக பிரிக்கப்படுது. முதல் எந்த இடத்துல தாக்கப்பட்டதோ அந்த இடத்துலையே நிற்கும், அது தாண்டி போகாது, ஸ்ப்ரெட் ஆகாது. அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னுவாங்க. அதில் என்னென்னா அறிகுறிகள் இப்போ தான் லைட்டாக ஸ்டார்ட் ஆகும். ரெண்டாவது ஸ்டேஜ் இருக்குது. அது எப்படின்னா, அதுவும் எந்த எலும்பில் தாக்கப்பட்டதோ அதை தாண்டி வராது. இருந்தாலும் அந்த நோயோட ஆக்கிரமிப்பு, அந்த கேன்சர் செல்லோட டாமினேஷன் அந்த பர்டிகுலர் போனில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது ஸ்டேஜை கடந்து மூணாவது ஸ்டேஜ் வரும்போது என்ன ஆகுனா, அந்த போனில் கட்டிகள் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் மூணாவது ஸ்டேஜ். நாலாவது ஸ்டேஜ் எப்படின்னா மற்ற இடங்களுக்கு பரவ ஆரம்பிக்கும். அது ரொம்ப தீவிரமான நிலை. இந்த ஸ்டேஜஸ் 1, 2, 3, 4 போகும்போதே இதோட அறிகுறிகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். இது எப்படின்னா ஈஸியாக bone ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. போனோட ஸ்ட்ரென்த் ரொம்ப குறைஞ்சிரும். விட்டமின் டி டெஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும், கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கும். அவங்களால ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியாது. கொஞ்சம் தூரம் நடந்தாவே ரொம்ப சோர்வாக காணப்படுவாங்க. மனசு ரொம்ப உற்சாகம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம கேன்சர் வந்துருச்சேங்கிற அந்த ஒரு எண்ணமே அவங்கள ரொம்ப லோவாக ஃபீல் பண்ண வைக்கும். என்னடா நம்ம லைஃப் இப்படி ஆயிடுச்சு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கவுன்சிலிங் கண்டிப்பாக தேவை. என்ன இருக்கோ அதை அப்படியே ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு இதுக்கு இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன், என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும், என்ன மாதிரி மெடிசன் எடுக்கணும், என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், என்ன மாதிரி யோகா, என்ன மாதிரி முத்ரா, இந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம யோசித்து நம்ம விஷயங்களை டைவர்ட் பண்ணிக்கணும். அப்படி அதெல்லாம் நம்ம பண்ணும்போது இந்த bone கேன்சரோட தீவிரத்தை நம்மளால் குறைக்க முடியும். வேறு சில காரணங்களால் கூட bone cancer வரும். இந்த ஆஸ்டியோமைலிட்டிஸ்னு ஒரு கண்டிஷன், அந்த கண்டிஷனாலையும் இந்த bone cancer வரும். இந்த bone cancer வரும்போது இந்த மாதிரி அறிகுறிகள், அதாவது அந்த bone வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும், ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க, மனதளவுலேயும் சரி உடல் அளவுலேயும் சரி ரொம்ப சோர்வாக காணப்படுவாங்க, எதையுமே வந்து உற்சாகமாக செய்ய மாட்டாங்க, ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவாங்க, நெகட்டிவாக அதிகமாக யோசிப்பாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, தன்னையே வந்து தனிமைப்படுத்திப்பாங்க, ஒரு விரக்தியான மனநிலைக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து அவசியமே இல்லை. சித்தால இதுக்கான நல்ல மெடிசன்ஸ் இருக்குது. சங்கு பருப்பம் இருக்குது, அமுக்குரா சூர்ணம் இருக்குது, தாலிசாதி சூர்ணம் இருக்குது, அதே போல் சிலாச்சத்து பருப்பம் இருக்குது. வேறு என்ன மருந்துகள் இருந்தால் இதற்கான பிரத்யேகமான தைலங்கள் உண்டு, பற்பங்கள் உண்டு, செந்தூரங்கள் உண்டு. அதுக்கு தக்க தக்க அனுபானங்களோட நம்ம வந்து கொடுக்கறது வழக்கம். அதை எந்த பேஷண்ட்டுன்னு பார்த்து நாடி பார்த்து டயக்னோஸ் பண்ணி வாத பித்த கபமாக அதை டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மருந்துகள் வந்து நம்ம தயாரித்து நம்ம கொடுக்கப்படும். இதில் வந்து அவங்களோட ஜாதகத்தையும் நம்ம எடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜிங்கிற ஃபீல்டு வந்து ரொம்ப நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. இந்தந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இந்தந்த பாதிப்புகள் வருங்கிறது அது வந்து ஒரு விதியாகவே ஜோதிடத்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஜோதிட சாஸ்திரத்தையும் இந்த வரக்கூடிய நோயாளிக்கு bone கேன்சருக்கு இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு அதை வந்து நம்ம ஆய்வு பண்ணலாம். ஆய்வு பண்ணி அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான மூலிகைகள் இருக்கும், அந்த மூலிகை சார்ந்து மெடிசன் கொடுத்தோம்னா இதோட தீவிரத்தை நம்மளால் குறைக்க முடியும். நம்ம சித்தால ஆஸ்ட்ராலஜியும் பார்த்தும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், நல்ல ரிசல்ட் வந்துக்கிட்டே இருக்குது. வேறு என்ன பண்ணலாம்னா முத்திரைகள் பண்ணலாம். பொதுவாக வந்து பிருத்திவி முத்திரை இதுக்கு நல்லா வேலை செய்யும். பிருத்திவினா நிலம். உடம்புல வந்து பஞ்சபூதங்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி வெளியில் இருக்குது. நம்ம நிலமாக நம்ம உடம்புல என்ன இருக்குன்னா எலும்புகள் தான் இருக்குது. எலும்பு, முடி, தோல், எதெல்லாம் திடமான பொருளோ அது எல்லாம் நம்ம உடம்புல நிலமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது நிலம் வந்து பிருத்திவி முத்திரைக்கு தொடர்புடையது. ஏன்னா மோதிர விரல் வந்து என்ன பஞ்சபூதத்தில் குறிக்கும்னா நிலம்தான். அப்போ நிலமும் இந்த கட்டை விரலும் இணையும். இதுதான் வந்து பிருத்திவி முத்திரையோட செயல்முறை விளக்கம். இந்த பிருத்திவி முத்திரை வந்து bone cancer வந்தவங்களுக்கு ஒரு பெரிய ரெமெடியாகவே இருக்குது. கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் பண்ணுங்கள் போதும். எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் பண்ணணும். சாதாரணமாக மடிமில்ல வச்சுக்கலாம். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணலாம், ட்ராவலில் இருக்கும்போது பண்ணலாம். எப்போல்லாம் நீங்கள் வந்து நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னு ஒரு டைம் கிடச்சுன்னா அப்போல்லாம் இந்த பிருத்திவி முத்ரா பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் தொடர்ந்து பண்ணணும். தொடர் பயிற்சி, விடாமுயற்சி இந்த முத்திரைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இது நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த bone கேன்சரோட அறிகுறிகள் இருக்குல்ல, அந்த பெயின் ஜாஸ்தி ஆகாமல் இதுவும் தடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து எஃபெக்டிவாக செய்யக்கூடியது இந்த பிருத்திவி முத்ரா. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். பாட்டி வைத்திய முறையில் வந்து இந்த புற்றுமண் குளியலுங்கிறது ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க இந்த bone கேன்சருக்கு. இந்த புற்றுமண் குளியல் எப்படி செய்வாங்க பார்த்தோம்னா, இடிந்த கரையான் புற்றோட மண்ணை கலெக்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா கட்டி இருக்கிற கரையான் புற்றை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுவும் ஒரு உயிரினம்ல, அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இடிந்த புற்றுகளோட மண்ணை கலெக்ட் பண்ணி இப்போ வந்து பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம்னா 24 ஹவர்ஸுக்கு முன்னாடியே அந்த மண்ணை ஒரு மண் சட்டியில் நல்லா ஊற வச்சிடணும். மற்ற பாத்திரம் இருந்தாலும் கூட பரவாயில்ல. அது மாதிரி 24 மணி நேரம் அந்த அந்த கரையான் புற்று மண் வந்து அதில் நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து பார்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். அது ஆன பிறகு 24 மணி நேரம் கழித்து அவங்களுக்கு வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக அதை அப்ளை பண்ணிடலாம். ஆமாம், நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 minutes to half an hour இருக்கணும். இது காலையில் வந்து இள வெயிலில் பண்ணால் போதும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் வந்து நேரில் இருந்தால் போதும், வெயிலில் போய் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பொதுவாக மண்ணோட காஞ்சி போய்ட்டு என்ன ஆகும், உடம்புல இருக்க அந்த டாக்ஸிக் இருக்குல்ல அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிடும். இப்போது சில ஸ்டேஜ், அது ஃபோர்த்து ஸ்டேஜெல்லாம் bone cancer போகும்போது அந்த எலும்புகள்லாம் வீக்கம் அடையும். அதுக்கெல்லாம் வந்து புற்றுமண் குளியல் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இது தொடர்ந்து பண்ணணும். இப்போ புற்றுநோய் வந்தவங்களுக்கு வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் அளவு இந்த புற்றுமண் குளியல் நம்ம பண்ணால் ரொம்ப நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். அதுவும் பண்ணணும். சித்தா மெடிசனும் எடுக்கணும், முத்திரையும் பண்ணணும். சில அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸும் இருக்கும், அதுவும் ரொம்ப வலிக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக கேட்கும். அது LI4ன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது, அதை நீங்கள் வந்து ப்ரெஷர் பண்ணலாம். முத்திரைகள் இருக்குது. விட்டமின் டியும் கால்சியமும் குறைவாக இருக்கும், அதுக்கேற்ற உணவுகள் எடுக்கணும். விட்டமின் டி பார்த்தீங்கன்னா சன்லைட்டில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ சன்லைட் வந்து எப்படி நம்ம அதுலேருந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம், காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் கண் இமைக்காமல் அந்த சூரியனை பார்த்தா போதும். அதுக்கப்புறம் தேவையில்லை. 7 மணிக்கு மேலே நேரடியாக சன்லைட்டை பார்க்கக்கூடாது, ரேஸ் வந்து வேறு மாதிரி மாறும். அதனால் 7 மணிக்குள்ளே மட்டும் ஒரு 5 நிமிஷம் பாருங்கள், விட்டமின் டி நல்லா உடம்பு கிடைக்கும். ஆயில் பாத் எடுக்கலாம். ஆண்கள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, சனிக்கிழமை, பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த நாட்களில் வந்து நம்ம ஆயில் பாத் எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து அந்த bone வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். எப்போல்லாம் ஆயில் பாத் எடுக்கக்கூடாதுன்னா அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, ஜென்ம நட்சத்திரம், தமிழ் மாத பிறப்பு 1ஆம் தேதி, இந்த நாட்களில் வந்து இந்த ஆயில் பாத் வந்து எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ பழங்கால முறை தான் ஆயில் பாத்தெல்லாம், அதெல்லாம் நம்ம வந்து கைவிட்டுட்டோம். அதனால தான் இன்றைக்கி வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த bone cancer வரத்துக்கு நிறைய விஷயங்கள் காரணமாக இருக்குது. ஹெரிடிட்டியாக வரும், பரம்பரை காரணமாக இது வருது. நம்ம சாப்பிட்ற லைஃப் ஸ்டைலு, நம்ம உணவு பழக்கம், இது எல்லாம் வந்து கேன்சர் வரத்துக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த பிராய்லர் சிக்கனு, முட்டை, இது எல்லாமே வந்து இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. மக்களோட ஆரோக்கியத்தை பற்றியும் மக்களோட நலனை பற்றியும் இங்கே யோசிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. எப்படியாவது சம்பாதிக்கணும், எப்படியாவது நம்ம வந்து வியாபாரமாக மாற்றிடணும்னு சொல்லி பல விதமான விஷயங்கள் நடக்குது. அதில் எதாமே நம்ம போய் மாட்டிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை எடுங்க. அதிகப்படியான அசைவ உணவை வந்து தவிர்க்கலாம். அசைவத்தில் மிக முக்கியமாக பிராய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது, பீஃப் சாப்பிட்றது அதெல்லாம் கூடவே கூடாது. கால்சியம் சார்ந்த உணவுகள் எடுத்துக்கலாம். கால்சியம் அதிகமாக வெந்தயத்தில் இருக்குது. வெந்தயத்துலேருந்து முளைக்கட்டி நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சாப்பிட்லாம். தேங்காய் வந்து டெய்லி கட்டவரல் சைஸு அது மாதிரி தொடர்ந்து எடுத்துக்கலாம். வேறு என்னன்னா விட்டமின் டி சார்ந்த ஆரஞ்சில் இருக்குது, கேரட்டில் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கலாம். பாதாமில் இருக்குது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் எடுத்துக்கலாம். அது வந்து ஆலி விதையில் இருக்குது, ஃப்ளக்ஸீடு, அது அரை டீஸ்பூன் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா junk food, process food, fried items. இன்றைக்கி வந்து நிறைய கடைகள் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைகள் தான். நமக்கு போனவனே வந்து இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸு சாப்பிடணும் ரொம்ப ஆசையாக இருக்கும். அதெல்லாம் வந்து தவிர்க்கணும். உணவை வந்து சரியான முறையில் எது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுதோ, எது ஆரோக்கியமாக இருக்கும், அந்த உணவெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்டோம்னாவே இந்த bone cancer பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். வந்தவங்களும் இந்த மாதிரி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை எடுத்துக்கினா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த bone cancer தீவிரத்துலேருந்து வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.